நிறைய பீப்புளுக்கு வந்து உடம்புல வெள்ளையா திட்டு திட்டா பேச்சஸ் கிடக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். வெள்ளை கலர்ல ஒரு பேட்ச் இருந்தாலே அது லியூகோடர்மா அல்லது வெண்படை அந்த ப்ராப்ளமா இருக்குமோ அப்படின்ட்டு வந்து ஒரு டவுட் எல்லாருக்கும் தோன்றது வழக்கம். இப்போ நம்ம ஒரு பேஷண்ட் பார்க்குறோம், அவங்களுக்கு வந்து முதுகு பகுதியில் இதே மாதிரி வெள்ளை திட்டுக்கள் நிறைய இருக்கு. இந்த டைப்ல இருக்கக்கூடியது வெண்படை அல்லது விட்டிலிகோ ப்ராப்ளம் கிடையாது. இது வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வெரைட்டி சேர்ந்தது. டினியா வெர்சிகோலார் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடியில் உள்ள மற்ற பார்ட்ஸில் ஓப்பன் ஸ்பேஸில் வரக்கூடிய ஒரு வகையான ஃபங்கஸ் தான் இந்த டீனியா வெர்சிகோலார் அப்படின்றது. சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரி நுரை வரக்கூடிய எந்த ஆப்ஜெக்ட்டுமே இந்த ஃபங்கல் டைப் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே எதிரி அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. இதுதான் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இந்த பர்டிகுலர் ப்ராப்ளத்தை வந்து ரொம்பவே சிம்பிளாக அணுக முடியும். ஹெர்பல் பாத் பவுடர் அதை யூஸ் பண்ணுங்க. Have a nice.